அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளிக்கிழமைக்கு முன்பு ஒரு நாளை சேர்க்காமல் அல்லது பின்பு ஒரு நாளை சேர்க்காமல் உங்களில் எவரும் nonbu நோற்க வேண்டாம் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1985. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வெள்ளிக்கிழமை மட்டும் தனியாக nonbu நோற்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். எந்த வகையான நோன்புகளுக்கு இந்த தடை பொருந்தும் என்பதையும் நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால், துல்ஹஜ் பிறை 9ஆம் நாளில் நோற்கக்கூடிய அரஃபா nonbu என்பது ஒரு nonbu மட்டும்தான். அந்த நோன்பை நோற்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமையாக வருகிறது என்று சொன்னால் அதற்கு இந்த தடை பொருந்தாது. அப்படியென்றால் வெள்ளிக்கிழமை மட்டும் nonbu நோற்பது கூடாது என்ற தடை எதை குறிக்கிறது என்று பார்க்கும் பொழுது, நாமாக விரும்பி நோற்கக்கூடிய நஃபீலான நோன்புகளுக்கே இந்த தடை பொருந்தும். ஒருவர் நன்மையை நாடி ஒரு nonbu நோற்க திட்டமிடுகிறார் என்றால் அது வெள்ளிக்கிழமையாக இருந்தால் அதற்கு முந்தைய ஒரு நாளையோ அல்லது பிந்தைய ஒரு நாளையோ சேர்த்து 2 நாட்களாக nonbu நோற்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்.